அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபராக பதவியேற்ற முதல் நாளிலேயே Donald Trump கையொப்பமிட்ட முக்கிய ஆவண விவரங்கள் தற்போது வெளியாகியிருக்குங்க. இந்த விஷயங்கள் பெரும் அதிரடி உத்தரவுகளாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸையும் நாம் இன்னைக்கான பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற முதல் நாளிலேயே Donald Trump கையொப்பமிட்ட முக்கிய ஆவண விவரங்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அமெரிக்காவினுடைய அதிபராக இரண்டாவது முறையா பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே பல முக்கிய கோப்புகள்ல ட்ரம்ப் கையொப்பமிட்டு கவனத்தை ஈர்த்திருக்காரு. அதுல முன்னாள் அதிபர் பைடன் ஆட்சி காலத்தின் எழுபத்தி எட்டு கொள்கைகளை மாற்றியமைக்கவும், ஒழுங்குமுறை முடக்கத்தை விதிக்கவும், கூட்டாட்சி பணியமர்த்தலை நிறுத்தவும் மற்றும் வாழ்க்கை செலவு நெருக்கடியை நிவர்த்தி செய்யவும் நிர்வாக உத்தரவுகள்ல கையெழுத்திட்டிருக்காரு. அதே நேரம் பாரிஸ் காலநிலை மாற்றம் தொடர்பான ஒப்பந்தத்துல இருந்து வெளியேறும் ஆவணத்துல கையொப்பமிட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியும் இருக்கு. கூடுதலாக பேச்சு சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்கும் அரசாங்க தணிகையை தடுக்கிறதுக்கும் அரசியல் எதிரிகளுக்கு எதிராக அரசாங்கத்தின் ஆயுதமயமாக்கலை முடிவுக்கு கொண்டு வரும் ஆவணங்கள்லையும் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்காரு. மேலும் அமெரிக்கர்கள் மீது கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்க வாழ்க்கை செலவு நெருக்கடியை நிவர்த்தி செய்யும் நோக்கிலான ஆவணங்கள்லையும் கையெழுத்திட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் நாள்ல ட்ரம்ப் போட்ட உத்தரவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல் விஷயமா பார்த்தோம் அப்படின்னா அதிபர் ட்ரம்பினுடைய முதல் நடவடிக்கையாக எழுபத்தி எட்டு நிர்வாக நடவடிக்கைகள், நிர்வாக உத்தரவுகள், அதிபரின் குறிப்புகள் மற்றும் பைடன் நிர்வாகத்தின் பிற உத்தரவுகளை ரத்து செய்யறதுல கையெழுத்திட்டிருக்காராம். அது மட்டும் இல்லாம தனது உரையில முன்னர் அறிவித்தபடி ஒரு ஒழுங்குமுறை முடக்கத்தையும் அமல்படுத்தியிருக்காரு. இது அரசாங்கமும் நிர்வாகமும் முழுமையாக கட்டுப்பாட்டுல இருக்கிற வரைக்கும் அதிகாரத்துவத்தினர் புதிய விதிமுறைகளை வெளிப்படுத்துவதை தடுக்குது. இராணுவம் மற்றும் வேறு சில பிரிவுகளை தவிர்த்து முழு கட்டுப்பாட்டு நிறுவப்பட்டு அரசாங்கத்தின் நோக்கங்கள் தெளிவாக தெரிகிற வரைக்கும் அனைத்து ஃபெடரல் வேலை சேர்ப்பு நடவடிக்கைகளும் தற்போது முடக்கப்படுமா.
அது மட்டும் இல்லாமல் மற்றொரு உடனடி நடவடிக்கை ஃபெடரல் தொழிலாளர்கள் முழு நேர நேரத்தில் வேலைக்கு திரும்புவதற்கான தேவையும் அமெரிக்க குடும்பங்களை பெரிதும் பாதித்திருக்கக்கூடிய தற்போதைய வாழ்க்கை செலவு நெருக்கடியை நிவர்த்தி செய்ய ஃபெடரல் துறைகள் மற்றும் ஏஜென்சி நிறுவனங்களுக்கும் அதிபர் உத்தரவு பிறப்பித்திருக்காரு. பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்காவை விலக்கி கொண்ட ட்ரம்ப் இந்த முடிவை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அதிகாரப்பூர்வ கடிதம் மூலமா தெரிவித்திருக்காரு. பேச்சு சுதந்திரத்தை மீட்டெடுக்கவும் எதிர்காலத்துல பேச்சு சுதந்திரம் மீதான அரசாங்கம் தணிகை செய்வதை தடுக்கவும் அவர் ஃபெடரல் அரசாங்கத்தை அறிவுறுத்தியிருக்காராம். முந்தைய நிர்வாகத்தின் போது காணப்பட்டதைப் போல அரசியல் எதிரிகளுக்கு எதிராக அரசாங்க நிறுவனங்களை ஆயுதமாக ஏவுவதை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்பினுடைய, அதாவது அமெரிக்க அதிபராக Donald Trump பதவியேற்ற நாள்ல இருந்து தனது இரண்டாவது பதவி காலத்தின் முதல் நாள்ல இருநூறு முக்கியமான உத்தரவுகளையும் ட்ரம்ப் வந்து பிறப்பித்திருக்காரு. அவர் வந்து முதல் கையெழுத்து போடும் சட்டங்கள்ல ஆறு முக்கியமான விஷயங்கள் குறித்த அறிவிப்புகளை தனது உரையிலையும் வெளியிட்டிருக்காரு. அதாவது தெற்கு அமெரிக்க எல்லையில எமர்ஜென்சி தொடங்குவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. எல்லா விதமான முறைகேடான எல்லை பகுதிகளும் மூடப்படும். அமெரிக்காவில் அத்துமீறி ஆவணங்கள் இன்றி உள்ளவர்கள் வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னும் ட்ரம்ப் அறிவித்திருக்காரு. தெற்கு அமெரிக்க எல்லை அப்படிங்கிறது மெக்சிகோ, யுனைடெட் ஸ்டேட்ஸ் எல்லை ஆகும். மெக்சிகோவையும் அமெரிக்காவையும் பிரிக்கும் சர்வதேச எல்லை தான் அமெரிக்காவின் தெற்கு பார்டர் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் முன்னூற்று ஐம்பது மில்லியன் மக்கள் இந்த பகுதியை ஆவணங்கள் இன்றி கடந்து அமெரிக்கா உள்ள நுழையிறாங்களாம். இங்க ஏற்கனவே பெரிய பெரிய கம்பி வேலிகள், மின்சார வேலிகளும் இருக்கு. அதை மீறி மெக்சிகோவில் இருந்தும் ஏன் குஜராத்திகள் கூட மெக்சிகோ வழியாக அமெரிக்கா உள்ளே நுழையிறாங்க. இவர்களை தடுக்கும் விதமாக தெற்கு எல்லை பகுதியில் ட்ரம்ப் எமர்ஜென்சி கொண்டு வர முடிவும் செய்திருக்காராம். ரெண்டாவது விஷயமா மெக்சிகோ இனி கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு அழைக்கப்படும் அப்படின்னு Donald Trump அறிவித்திருக்காரு. மேலும் பனமாவை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்கு கீழே கொண்டு வருவோம் அப்படின்னும் Donald Trump அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே மூன்று நாடுகளின் முக்கிய பகுதிகளை கைப்பற்றும் விதமாக அமெரிக்காவில் அதிபர் ட்ரம்புக்கு சிறப்பு அதிகாரிகளை வழங்கும் சட்டத்தை கொண்டு வர அவரின் குடியரசு கட்சி முடிவு செய்திருக்கு. அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கக்கூடிய Donald Trump நான்கு முக்கியமான நாடுகளை, அப்படி இல்லைன்னா வேறு நாட்டின் பகுதிகளை தன்னுடைய நாட்டுடன் இணைக்க திட்டமிட்டிருக்காராம். இதற்காக இராணுவ படைகளை களமிறக்கவும் தயார் அப்படின்னு அவர் அறிவித்தும் இருக்காரு. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட Donald Trump பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை கையகப்படுத்த வேண்டும், அதோடு கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்காரு. மூன்றாவது விஷயமா, அமெரிக்க அதிபர் Donald Trump மூணாம் பாலினத்திற்கும் எல்ஜிபிடி கியூ பிரிவினருக்கும் எதிராக அடிக்கடி கருத்து தெரிவிக்கக்கூடியவர். அந்த வகையில அவர் தற்போது எடுத்திருக்கக்கூடிய முடிவு ஒன்று பெரிய அளவுல கவனத்தை பெற்றிருக்கு. அதன்படி எஃப்பிஐ அமைப்புல இருக்கக்கூடிய பாலின இன ரீதியிலான துறையை மூட முடிவும் செய்திருக்காரு. இந்த எஃப்பிஐ பிரிவு பாலின ரீதியிலான குற்றங்கள், இன அதாவது கருப்பின வெள்ளையின ரீதியிலான குற்றங்களை மட்டும் விசாரிக்கும், இதை நீக்க முடிவும் செய்திருக்காராம். நான்கா நான்காவது விஷயமா பார்த்தோம் அப்படின்னா இரண்டு பாலினம் மட்டுமே இருக்கு அமெரிக்காவில், வந்து மற்ற பாலினங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு அதை குற்றமாக்கி ட்ரம்ப் வந்து உத்தரவும் பிறப்பித்திருக்காரு. ஐந்தாவது விஷயம், போதைப் பொருள் கடத்தல்காரர்களை பயங்கரவாத அமைப்புகளாக முறையாகவே அறிவித்திருக்காரு. இதன் மூலமா போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் இனி தீவிரவாதிகள் அப்படின்னு அறிவிக்கப்படுவாங்களாம். ஆறாவது விஷயமா, நாட்டின் தணிகை அமைப்பை முடிவுக்கு கொண்டு வருவதாக அறிவித்தும் இருக்காரு. இதன் மூலமா அமெரிக்காவில் யாரும் என்ன கருத்தும் தெரிவிக்கலாம், இனி பொது ஊடகங்களை யாருடைய கருத்தும் தணிகை செய்யப்படாது அப்படின்னு ட்ரம்ப் அறிவித்திருப்பதும் பெரிய கவனத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் தன்னுடைய முதல் நாளிலேயே பல அதிரடி உத்தரவுகளை பிற பிறப்பித்திருப்பது பெரும் பரபரப்பையும் கவனத்தையும் பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்ற நிலையில அவரை கௌரவிக்கும் வகையில உலகெங்கிலும் இருக்கக்கூடிய செல்வாக்குமிக்க தலைவர்கள் மற்றும் முக்கிய வர்த்தக பிரமுகர்களின் குறிப்பிடத்தக்க கூட்டம் முன்னர் அறிவி முன்னர் வந்து நடைபெற்றிருக்கு. தேர்தலை வெற்றி பெற்றதை தொடர்ந்து ட்ரம்ப் நாட்டின் கடனை குறைப்பதற்கும் அரசாங்க செலவினங்களை குறைப்பதற்கும் உறுதியளித்திருக்காரு. இதற்காக ஒரு தனி குழுவையும் அமைத்திருக்காரு ட்ரம்ப். இத்தகைய நடவடிக்கைகள் அமெரிக்க குடிமக்களின் அன்றாட வாழ்க்கையை கணிசமாக பாதிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ட்ரம்ப் பதவியேற்ற முதல் நாள்ல என்ன மாற்றங்களை கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அனைவரது மத்தியிலையுமே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்க வரலாற்றுல ஒரு குறிப்பிடத்தக்க அத்தியாயத்தை குறிக்கக்கூடிய வகையில் தனது முதல் நாள்ல அதிக எண்ணிக்கையிலான நிர்வாக உத்தரவுகளை ட்ரம்ப் பிறப்பித்திருக்கார். இவற்றில் பல அவர் பிரச்சாரத்தின் போது அளித்த வாக்குறுதிகளுடன் இணைந்திருக்கு. தெற்கு எல்லையை வலுப்படுத்துறது, சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள்ள நுழைந்த நபர்களை வெளியேற்றுவது, திருநங்கைகளை பெண்கள் பட்டியலில் இருந்து நீக்கிறது, அரசாங்க நடவடிக்கைகளின் செயல்திறனை மேம்படுத்துறது மற்றும் பல முக்கியமான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யறது போன்ற மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்காரு.
மெக்சிகோ வளைகுடா அமெரிக்க வளைகுடா அப்படின்னு பெயர் மாற்றப்படுது. பிறப்புரிமை குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றி திட்டம் வகுக்கப்படுமா? வீட்டில் இருந்து பணிபுரியும் அரசு ஊழியர்கள் உடனே அலுவலகத்திற்கு திரும்ப வேண்டும். மறுக்கும் ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்களா? அமெரிக்காவில் போதைப்பொருள் கலாச்சாரம் முற்றிலும் ஒழிக்கப்படும். இவற்றை விற்பனை செய்யறவங்க பயங்கரவாதிகளாக வகைப்படுத்தப்படுவாங்களாம். பனமா கால்வாயின் கட்டுப்பாட்டை மீட்டெடுக்க திட்டம் வகுக்கப்படும். விரைவில் அது தொடர்பான விவரங்களும் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னர் சொன்னது போல பாலின வேறுபாடு முடிவுக்கு கொண்டு வரப்படும். அமெரிக்க அரசு ஆண் மற்றும் பெண் என்ற இரு பாலினங்களை மட்டுமே அங்கீகரிக்கும். இது அரசின் அதிகாரப்பூர்வ கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சீனா, கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து வரக்கூடிய இறக்குமதிக்கு புதிய வரிகள் விதிக்கப்படும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. சீன பொருட்கள் மீது அறுபது சதவிகிதமும் மெக்சிகோன் தயாரிப்புகள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரிகளை முன்மொழிந்திருக்காரு. இது பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. அரசின் அனைத்து கட்டுப்பாடுகளும் நீக்கப்படும். அமெரிக்க மக்களுக்கு பேச்சு சுதந்திரம் மீண்டும் கொண்டு வரப்படும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.